மரக்கால பாயுதா புடி அறமடா அறமைய பாயுதியா சோமப்பட்டி கண்ணு மாடு. அட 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 அழகுடா. மலரா இருக்கு அந்த மாதிரியா, மலரா இருக்கு அந்த மாதிரி. வா வான்னு கூப்பிடுது. பா குமார் வழங்கும் சைக்கிள், பா குமார் வழங்கும் சைக்கிள். மாடு சுத்துது, மாடு சுத்துது.
புடி. Trichy Sai foundation, Sri Sai foundation வழங்க பட்டு புடவை இருக்கு. அழகடா தம்பி, அற்புதம். ஆஹா, ஓட்டை போடுறா. ஏய் உஷாரா, அழகு. ஆஹா, ஏய் காப்பாத்து, அவரை காப்பாத்து வீரர்.
பா குமார் வழங்கும் சைக்கிள். திருச்சி புறநகர் தெற்கு மாவட்ட கழகம் அண்ணன் பா குமார் வழங்கும் சைக்கிள் அந்த மாட்டுக்கு.
தம்பி வெற்றி பெற. ஆஹா, ஏய் உன்னை தாண்டா தேடுது. அழகுடா, அழகு. அவனை இழுத்துக்க, விட்டு போகட்டும், விட்டு. அது வேற அடுத்த மாடு சீட்டே வரல, சீட்டே வரல. அடுத்த மாடு போயிருச்சு. மாடு வந்துருச்சு வெளியில. ஒரு ஆள் புடுறா, ஒரு ஆள் புடுறா, ஒரு ஆள் புடுறா. அழகுடா, அற்புதா. ஆர்பிகே கண்ணன் மாடியா, கல்லம்பட்டி ஆர்பிகே கண்ணன் மாடு. சைக்கிளியா, சைக்கிளியா. ராமையா சாரா ராமையா ஊராட்சி மன்ற தலைவர் வழங்க சைக்கிள். அந்த மாடு மாடு வெட்டுப்பட்டுச்சு. நாராசன மாட்டை ஓட்டு போனேன் கொஞ்சம். ஆனா ஐயப்பா, ஐயப்பா, ஒரு ஆள் படு, ஒரு ஆள் படு. அழகுடா, அற்புதம்யா. இல்ல போடுறா தம்பி, அழகுடா, அற்புதம்டா. தொட்டுப்பா நீங்க. சைக்கிளியா, சைக்கிளியா. ராமையா காரர் ஊரா எக்ஸ் ஊராட்சி மன்றத்தில் வழங்க சைக்கிள் இருக்கியா, தொட்டுப்பா. அழகு. அதை ஒண்ணும் பண்ண முடியாது தம்பி. நானும் எத்தனை ஊர்லயும் பார்த்துட்டு வந்துட்டேன். நாங்க போகாத இடமும் கிடையாது, ஏரியாவும் கிடையாது. சைக்கிள் வாங்கிக்க, சைக்கிள் வாங்கிக்க. எக்ஸ் ஊராட்சி மன்ற ராமையா காரர் வாங்க சைக்கிள். உள்ள நிக்கிற மாடு, ஏய் கயிறு உள்ளதானா? சின்ன சூரியூர் முத்துக்கண்ணு மாடியா. ஒரு ஆள் போடுறா. ஏய் ஓட, ஏய் அவ்வளவுதான். அழகுடா, அற்புதம்டா. தொட்டு பாரு, அழகு. கை தட்டி, கை தட்டி உற்சாகப்படுத்தியா. அழகுடா. சோமசுந்தரமா, சோமசுந்தர வாங்கி போய் வழங்க ரொக்க பரிசு. மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றார். அழகுடா, விட்டுறா தம்பி, வெற்றி பெற்றார். ஆஹா, ஏய் உன்னை தாண்டா தேடுது. அழகுடா, அழகு. அவனை இழுத்துக்க, விட்டு போகட்டும், விட்டு. அது வேற அடுத்த மாடு சீட்டே வரல, சீட்டே வரல. அடுத்த மாடு போயிருச்சு. எப்பா அந்த போற மாட்டுக்கு பி எம் ஆர் மகேசன் அவங்க வெள்ளிக்காசை குடும்பமா.
கிழக்கு மாநில ஆளுநர் முதல் முறையா Jallikattu அயல்நாட்டில் நடத்தி சாதனை புரிந்த Jallikattu பாதுகாப்பு நல சங்கத்தின் மாநில கௌரவ தலைவர் செந்தில் தொண்டைமான் மாடு. சோமசுந்தர ரொக்க பரிசு. அண்ணன் பா குமார் வழங்கும் சைக்கிள். திருச்சி புறநகர் தெற்கு மாவட்ட கழகம் அண்ணன் பா குமார் வழங்கும் சைக்கிள் அந்த மாட்டுக்கு. மலர் சைக்கிளை போட்டு விடுங்க. மாவட்ட கழக செயலாளர் அண்ணன் பா குமார் வழங்கும் சைக்கிள் செந்தில் தொண்டைமான் மாடு வெற்றி.
ஹலோ ஹலோ, அங்க டோக்கன் வாங்கிக்காங்க, கோயில்ல போய் சைக்கிள் வாங்கிக்காங்க. டோக்கன் இருங்கப்பா. எப்பா ஒரு நிமிஷம். ஏய் எப்பா உள்ள நிக்கிற மாடு சூரியூர் ராஜா டாக்டர் டைமண்ட் மாடியா. ஏய் லட்சுமி நினைவாக Trichy Sai foundation, Sri Sai foundation வழங்க பட்டு புடவை இருக்கு. அழகடா தம்பி, அற்புதம். ஆஹா, ஓட்டை போடுறா. ஏய் உஷாரா, அழகு. ஆஹா, ஏய் காப்பாத்து, அவரை காப்பாத்து வீரரா, எச்சரிக்கையாரு. டேய் அழகுடா, அழகடா தம்பி, விட்டுறாதா, நல்லா அப்படி.
எப்பா திருச்சி லட்சுமி நினைவாக சாய் பவுண்டேஷன், திருச்சி லட்சுமி நினைவாக ஸ்ரீ சாய் பவுண்டேஷன், சாய் பவுண்டேஷன் வழங்க ஒரு பட்டு புடவை. அழகுடா மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றாலும் ஏதாவது ஒரு தப்பு இல்லை. அந்த வீரனை கூப்பிடு. சோமசுந்தரம் வழங்க ரொக்க பரிசு வாங்கிக்க. திருச்சி சாய் பவுண்டேஷன் வழங்க இங்க வா, பட்டு புடவை வாங்கிக்க. கொண்டு அம்மாட்ட கொடு. இந்தா.
உள்ளிருக்கிற கழக செயலாளர் அஇஅதிமுக தெற்கு மாவட்ட கழக செயலாளர் அண்ணன் பா குமார் வழங்க ஒரு சைக்கிள். புடி மாட்ட ஒரு ஆள் புடிச்சுக்க, சைக்கிளை வாங்கிக்க. அழகுடா மரக்கால பாயுதுடா புடி. அருமைடா அருமையான பாயுதியா சோமப்பட்டி கண்ணு மாடு. அட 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 அழகுடா. மலரா இருக்கு அந்த மாதிரியா, மலரா இருக்கு அந்த மாதிரி. வாங்க வாங்க கூப்பிடுது. பா குமார் வழங்கு சைக்கிள், பா குமார் வழங்கு சைக்கிள். மாடு சுத்துது, மாடு சுத்துது. புடி வீரர்கள் புடி, புடி மாட்டா வேடிக்கை பார்க்க கூடாது. மாடு ஜெயிச்சிருச்சு. சிவப்பட்டி கண்ணன் மாட்டுக்கு வாழ்த்துக்கள். சைக்கிள் டோக்கனை வாங்கிக்க வீரமணி.